தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுச்சேரியில் வண்டர்ஸ் ஆஃப் ஒயிட் டவுன் என்ற பெயரில் பொம்மை மியூசியம் உருவாக்கப்பட்டுள்ளது. Live heart museum, teddy museum, fish museum என 3 பிரிவுகளில் இது அமைக்கப்பட்டுள்ளது. டெடி மியூசியத்துக்கு சென்றால் பெரியவர்கள் கூட குழந்தையாக மாறிவிடுவர். 195 நாடுகளின் பாரம்பரிய உடைகளில் 500 டெடி பொம்மைகள் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து ஃபிஷ் மியூசியத்தில் நீருக்கடியில் உள்ள உயிரினங்களை தழுவி உருவாக்கப்பட்ட சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளன. மெழுகு சிலை சிற்பங்கள் கொண்ட லைவ் ஹார்ட் மியூசியத்தில் உலக தலைவர்களின் தத்ரூப சிலைகள் பார்வையாளர்களை கவர்கின்றன. மகாத்மா காந்தி, அப்துல் கலாம், மதர் தெரசா, ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்டோர் மெழுகு சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. உலகின் உயரமான மனிதர், குள்ள மனிதர்களின் சிலிக்கான் சிலைகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மியூசியத்துக்கு வரும் டூரிஸ்டுகள் பொம்மைகளுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். மியூசியத்துக்கு செல்ல பெரியவர்களுக்கு 295 ரூபாயும் சிறியவர்களுக்கு 195 ரூபாயும் நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை மியூசியம் திறந்திருக்கும்.
தத்ரூபமான சிலைகளையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸும் கொண்ட மாதிரி டெடி பேர்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து இந்த இடத்துல ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இது. அதே போல் உலகத்தில் இருந்த உயர்ந்த மனிதன், தாழ்ந்த இந்த குள்ள மனிதருடைய சிலைகளும் நம்ம இங்கே வச்சுருக்கோம். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன் அவ்வளோ சிறப்பான விஷயம் நான் சொல்கிறேன்னா, இது வேர்ல்டில் வேறு எங்கேயுமே கிடையாது. அதுதான் மிகப்பெரிய விஷயம். இது ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்லேயும் வெளிநாட்டிலையும் பார்த்தா நம்ம வேக்ஸ் மியூசியம் தான் வச்சுருப்பாங்க. பட் இங்கே சிலிக்கான் மியூசியம் வச்சுருக்கோம். சிலிக்கானில் செய்யப்பட்ட உருவ சிலைகள் வச்சுருக்கோம். இங்கே இருக்க ஒவ்வொன்றுமே சிறப்பு தான். வெளியேருந்து பார்க்கக்கூடிய ஸ்டாச்சுல வந்து உள்ளேருந்து பார்க்கக்கூடிய சின்ன சின்ன சிலைகள் வந்து பெரிய பெரிய சிலைகள் வந்து எல்லாமே பிரமிப்பாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்களும் ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, உலகத்தில் இருக்க 195 நாட்டோடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அதாவது கலாச்சார உடைகள்னு சொல்லக்கூடிய எல்லாமே வந்து இங்கே டெடி பேர்ஸ் வந்து வேர் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப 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 சிறப்பான விஷயம். நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். உலக தலைவர்களாகட்டும், மகாத்மா காந்தி ஆகட்டும், நம்ம அன்னை தெரசவாகட்டும், ஜாக்கி சான் ஆகட்டும், அமிதாப் பச்சன் ஆகட்டும், நம்ம அர்னால்டு ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக காமிச்சு அதை விட தத்ரூபமாக காமிக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். இதை நான் மட்டும் இல்லாமல் நீங்களும் பார்த்து ஃபீல் பண்ணணும், அதை மகிழணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். எல்லோரும் வாங்க. என்ட்ரி ஃபீஸ் அடல்ட்டு, அதாவது பெரியவங்களுக்கு வந்து 295ம், சின்னவங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து 195ம் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் டைமிங் பார்த்தா காலைல வந்து நம்ம 10:30லேருந்து நைட்டு 8 o'clock வரைக்கும் நம்ம வீக் டேஸில் பிளான் பண்ணியிருக்கோம். வீக் எண்டில் பிளான் பண்ணும்போது ஒரு 10 o'clock வரைக்கும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது 10 to 10 வர மாதிரி இருக்கும். எல்லா கெஸ்ட்டுமே வாங்க. அதே போல் நீங்கள் வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து படத்தில் பார்த்த ஒவ்வொரு மனிதரையும் நம்ம கண்ணால் காண முடியாத நம்ம முன்னாள் தலைவர்களையும் இங்கே பார்க்க முடியும், ஃபீல் பண்ண முடியும், உணர முடியாத அளவுக்கு எல்லாமே இருக்குது. இங்கே எல்லாத்த விட நீங்கள் ரொம்ப தொட்டு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இங்கே ஒரு பாபாஜி இருக்கார். அவர் ரொம்ப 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 ரியலாகவே பார்க்குற அளவுக்கு நம்ம கண் அசைவுகளும் உதர அசைவுகளும் சேர்ந்த மாதிரி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க, ஃபீல் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.